டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
இன்னைக்கு காலையில இருந்து சென்னை நீலாங்கரையில் ஒரே பரபரப்பு.
சரிப்பா. எதுனாலப்பா?
இந்த ஏவல் துறை, சாரி காவல்துறை இருக்குல்ல, அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணனுக்கு அழைப்பானை, அதாவது சம்மன் கொடுக்க போயிருக்காங்க.
சரி.
அண்ணன் சீமான் அண்ணன் வந்து இப்ப சுற்றுப்பயணத்துல இருக்கிறாரு.
ஆமா.
கட்சியினுடைய கட்டமைப்புக்காக வெளியூர்ல ஒசூர்ல இருக்கிறாரு.
ஆமா.
அந்த இடத்துல போய் இப்ப சம்மன் கொடுக்க போயிருக்காங்க.
சரி. ஆமா.
அண்ணன் இல்ல, அண்ணியே அப்புறம் குழந்தைங்க மத்தவங்களே இருக்காங்க.
ம். ஆமா. சரி.
இவங்க போன என்னாச்சு, அண்ணன் சம்மன் வாங்குற காலையில சோறுல ஒட்டிட்டாங்க.
ம். ஓடி போக வேண்டியதானே,
ஒட்டுனா காவல்துறையுடைய வேலை முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
சம்மன் வாங்குற காலையில நாங்க அதனால வீட்டுல ஒட்டியாச்சு, கொடுத்த முகவரியில ஒட்டியாச்சு அப்படின்னு ஒரு புகைப்பட வீடியோ எடுத்து போட்டா காவல்துறை வேலை முடிஞ்சில்ல.
கேட்டுல ஓட்டி விட்டோம், அவ்வளவுதான். எடுத்து போட்டு போயிட்டே வேண்டியதானே. ஆமா.
இப்ப அண்ணி வந்து பாக்குறாங்க, ஓ இது மாதிரி அண்ணன் சம்மன் வந்துக்குங்க, அண்ணன் கூப்பிட்டு சொல்லியாச்சு.
சரி சரி.
சரி அதை நான் சந்திச்சுக்கிறேன் விட்டுருங்கன்னு சொல்லியாச்சு.
ம்.
அப்போ அண்ணன் என்ன சொல்றாங்க, வாய் காவலர் சொல்லி அதில் கிழிச்சு விட்டுருங்க.
ம்.
கிழிச்சாச்சு. உடனே காவல்துறை பின்னாடி வந்து எப்படி நாங்க ஒட்டிட்டு போனது கிழிக்கலாம்
அப்ப அதை கிழிக்க வர வேடிக்கை பார்த்துட்டு நின்றுருக்காங்க. கிழிக்கிட்டு வம்பளுக்கலாம்னே.
நின்னுட்டு இருக்காங்க.
அப்ப வேணும்னே இவ்வளவு செஞ்ச மாதிரி இருக்குது இது.
திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ காவலருடைய சட்டத்திட்டம் என்ன சொல்லுதுன்னா, சம்மன் அனுப்பியாச்சுன்னா காவல்துறை வேலை முடிஞ்சு போச்சு, வரதும் வராது அந்த சம்பந்தப்பட்டவருடைய பிரச்சனை.
பாத்தியா? அவ்வளவுதான். அவ போய் அதுக்கு பதில் சொல்ல போறாரு.
அதுக்கடுத்த கட்டமா நீங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அதை எடுத்துட்டு போங்க.
எடுத்து போங்க, அவ்வளவுதான்.
அதை விட்டுட்டு அத்து மீறி அடாவடித்தனமா உள்ள கேட்டை பிச்சுட்டு உள்ள போறாங்க.
பாத்தியா, இது தப்பு இல்ல.
அங்க இப்ப 10 நாளுக்கு முதல்ல அண்ணனுக்கு கொலை மிரட்டல் விட்டாங்க.
ம். ஆமா.
குண்டு போடுதான்
அப்படி இப்படின்னு இப்ப கூட 10 நாளைக்கு முன்னாடி பதட்டத்தை உண்டு பண்ணி விட்டாங்க.
குண்டு பண்ணியிருந்தாங்க, கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டினாங்க.
ஆமா.
அண்ணன் வந்து பாதுகாப்புக்கு வீட்டுக்கு வாய் காவலர், அதாவது ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர், அவர் வாய் காவலரா இருக்கிறார், துப்பாக்கி லைசன்ஸோட உரிமை பெற்றவர்.
ஆமா, இருக்கணும் இல்ல அப்புறம். ஆமா.
அவரை புடிச்சு தர தரத்தான்னு இழுத்து கண்ணை புடிச்சு நசுக்கி சாதி பேரெல்லாம் சொல்லி,
ம். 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 நாடாராணிக்கு நாடாராணிக்கு ஏய், அவன் போலீஸ்காரன் பொறுக்கி போயில ஐயா.
நீ சாதி கேட்கறீ, உனக்கு சாதி கேட்கறதுக்கு என்ன அதிகாரம்?
சமூக நீதியை காக்க வந்த ஆட்சி அது.
இதுதான் பெரியார் ஒழித்த ஜாதி மறுப்பு.
மயிர புடுங்கின ஆட்சி இது.
சாதி ஒழிப்புன்னு சொன்னாங்கல்ல, இப்படித்தான் ஜாதி ஒழிக்கிறது.
யார் எப்படி ஒழிச்சிருக்கலாம் பாரு. ஒரு போலீஸ்காரன் பேசுற பேச்சாயா இது?
என்னுடைய வரிக்காசு உன்னோட வரிக்காசுல சம்பளம் வாங்கக்கூடிய காவல்துறை சாதி அப்படின்னு சட்டப்படிதான் உனக்கும் எனக்கும்.
யாரு வீட்டுக்கு காரிய கேட்பீங்களாடா?
என்னுடைய வரிக்காசுல சம்பளம் வாங்குற நீ எனக்கான வேலைக்காரன் தான் நீ, எனக்கு பாதுகாவலரா இருக்க வேண்டியதா காவல்துறையினுடைய கடமை.
யாரு? ம். பின்ன? ம்.
அங்க போய் சட்டை கிழிக்குமே இந்த ரவுடித்தனமா பண்ணுவாங்கல்ல,
ம். ரவுடித்தனம் பண்றவங்க வேலையை போலீஸ்காரங்க வச்சுருக்காங்க.
காவல்துறை அத்துமீறி அடாவடித்தனம் பண்ணுது.
ம்.
இப்ப என்ன பண்ணிக்கிறாங்க, துப்பாக்கி வச்சிருந்தாரு, அவர் மேல பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க.
சரி சரி, அது பாத்துக்குவாங்க.
அது நம்ம வழக்கறிஞர் இருக்காங்க, நம்ம சந்திச்சுக்குவோம். இப்ப காவல்துறை என்ன பண்ணுவா, அவ்வளவு நேர்மையானதா நீங்க அப்படியே என்ன பண்ணுன்னு, எங்களுடைய கனிம வளங்கள் எல்லாம் கடத்திட்டு லாரி லாரி ஏத்திட்டு போறான்.
அப்புறம் உண்மையானவங்களா ஐயா இங்க. ம்.
அவனை இதோட நீ சட்டை புடிச்சு கேட்டு உள்ள தூக்கி போட்டிருந்தீங்கன்னா உண்மையாலுமே மதிப்பு காவல்துறையின
ம். நீங்க இப்படி அள்ளிட்டு போறாங்கன்னு போய் புகார் கொடுக்க போனீங்கன்னா உன்னை ஏத்தி கொண்டு விடுறாங்க, ஏத்தி கொண்டு விடுறாங்க.
லாரியில வச்சு ஏற்றி கொண்டுறானுங்க.
இதுதான் போலீஸ்காரன் லட்சம்
அந்த புகார் புகாராட கொடுக்குறேன்னு சொல்லி அப்படித்தான் சமீபத்தில் ஒருத்தர் கொண்டாங்க, தகுபர் அலின்னு சொல்லி.
ஆமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு புகார் கொடுத்த ஆளவே கொள்றாங்க.
சரி, கனிமூல கொள்ளையத்தையும் கொள்றாங்க, இந்த மாதிரி கொண்டாங்க.
சரி, அப்படித்தான் இருக்குது.
சரி, இந்த டாஸ்மாக் கடையில இருந்து திருட்டுத்தனமா வெளியில விற்கிறானுங்களே,
10 மணிக்கு மேல 10 மணிக்கு பூட்டிடுறாங்க கடைய. 10 மணிக்கு மேல பிளாக்ல விற்கிறாங்கடான்னு போய் புகார் கொடுத்தா,
அடுத்த நாள் மத்தியானம் 12 மணி வரைக்கும் கடை திறக்க வரைக்கும் வெளியில விற்கிறானேன்னு காவல்துறை புகார் கொடுக்கிற பயந்துட்டு என்ன பண்ணாங்க, போன்ல சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி வந்து சட்ட விரோதமா வெளியில மது வித்துட்டு இருக்கிறானுங்க ஐயா, அதை போய் தடுங்க ஐயா, புடிங்க ஐயான்னு சொன்னா இவனோட பேர் அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு, ஏய் இங்க இருக்காண்டா போய் புடிச்சுங்கடா அவனேன்னு.
ஆமா, போய் புகார் கொடுத்தாலே போச்சு, அவ்வளவுதான். ம் போலீஸ்காரன் பண்ற வேலையா அது?
இது போலீஸ்கார பண்ற வேலையா புரோக்கர் பண்ற வேலையா?
புரோக்கர் பண்ற வேலையா இருக்குதா இல்ல? சரி, இப்படியும் பண்ணிடுறாங்க.
சரி, அதைத்தான் பண்ணிட்டேன். போலீஸ் பந்தோபஸ்துக்கு போச்சல, அந்த பெண் காவலர் இடுப்பு புடிச்சு கிள்னாங்களே, அவனை நீ இப்படி சட்டை புடிச்சு இடுப்பு போய் அடிச்சிருந்தீங்கன்னா நீ உண்மையாலுமே சட்டப்படி நடக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி.
ஆமா, வீடு புடிச்சுக்கிடுவாங்க. பண்ணிருக்கேன். நீ உண்மையான போலீஸ்காரன், உங்களுக்கு ஒரு சல்யூட் போடலாம்.
சல்யூட் மட்டும் இல்ல, கால் தொட்டு கூட கும்பிடுற.
கும்பலாம்.
சரி, இப்ப போதை பொருள் எல்லாம் விற்கிறானுங்களே, என்னென்னமோ வெளிமாநிலத்திலிருந்து என்னென்னமோ தோற போயிறாங்க அப்படிங்கிறாங்க, கஞ்சாங்கிறா, கூலிங்கிற, கொட்டை மீன் பெட்ட மீன் எல்லாம் என்னமோ சொல்றேன்.
ஆமா, என்னென்னமோ கருமெல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. வாயிலே நுழைய மாட்டேங்க, பெத்த பெட்டமைங்கிறாங்க. என்னமோ சொல்றாங்க.
அதையெல்லாம் நீ புடிச்சு அவனையெல்லாம் ஓனரை புடிச்சு விரட்டி அவனுக்கு அடிச்சு இந்த மாதிரி முட்டி முட்டி உட்கார வச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையான காவல்துறை, உங்களை நாங்க மதிக்கல, எங்களோட வரிக்காசை வாங்கிட்டு எனக்கு பாதுகாப்பா இருந்தா
அதை புடிச்சு போடுங்க. பண்ணலாமே. ஆமா, பாலியல் குற்றம் எப்ப ஏன்னா ஒரு நாளைக்கு 10, 12ன்னு
ஞானசாரன் ஒருத்தன் அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களே,
எவனா ஒருத்தையும் கைது பண்றீங்களாடா? பாலியல் குற்றம் பொம்பளை பிள்ளைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தினமும் தினமும் நடக்குது.
இதுக்கெல்லாம் அந்த போலீஸ்காரங்க வேலை செய்ய மாட்டாங்க.
பேருந்துல போனாலும் நடக்குது, ஆட்டோல போனாலும் நடக்குது, ட்ரெயின் போனாலும் நடக்குது, நடந்து போனாலும் நடக்குது.
ஆமா, எப்படி போனாலும் பண்றாங்க.
இவனை எல்லாம் புடிச்சு உள்ள போடுங்கடான்னா அவனுக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது காவல்துறை.
பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு காவல்துறை காப்பாத்துது.
இது மட்டுமா, இப்போ கனிம வளம் கொள்ள முடிஞ்சது, அதுக்கு போனாலும் புடிச்சு கொடுக்குறீங்க.
ம் ஆமா. ஏப்பா, இப்ப இந்த காவல்துறை வந்து இவ்வளவு தூரம் சீமானுக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னு வைக்க, என்ன காரணம்னு நினைக்கிற?
ஆமா, அது விஜயலட்சுமி ஏதோ கொடுத்த புகாராமா
விஜயலட்சுமி புகார் கொடுத்தா விஜயலட்சுமி ரொம்ப யோக்கியமான பொம்பளையாவ?
இல்லையா?
எத்தனை பேர் கூட என்னென்ன என்னென்ன பண்ணி தொலைச்சான்னு யாருக்கு தெரியும்? அந்த செய்தியெல்லாம் காணொலி எல்லாம் இருக்குது, பார்த்தேன்னு வச்சுக்க.
பணத்தை வாங்கிட்டு இனிமேல் நான் இந்த மாதிரி யாருக்கும் புகார் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்தாரு கர்நாடகாவில, ஆந்திராவில எல்லாம்.
எந்தெந்த ஊர்ல அங்க வந்து ஒவ்வொரு சினிமாக்காரனையும் ஒவ்வொருத்தையும் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணி கள்ள கூத்து பண்ணிட்டு இருந்தவ.
ஒரு விபச்சாரி கொடுத்த வழக்க 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டு மதிச்சு தமிழகத்துல தமிழ் தேசியத்துக்காக ஒரு தலைவரை அவமானப்படுத்துறதுக்காக ஒரு விபச்சாரி கொடுத்த வழக்குக்கு இந்த அளவுக்கு குறிச்சு வர்றீங்க.
ஒரு வழக்கு இந்த வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு போலீஸ்காரங்க வந்துட்டு இந்த அராஜகம் பண்ணா எப்படியா நாடு உருப்பட? சரி, அதைத்தே விடு. இப்ப வந்து ஒரு புகார் கொடுத்துட்டு செஞ்சிருக்காங்கன்னா விசாரணைக்கு வர சொல்றது ரெண்டு பேரையும் தானே சேர்ந்து வர சொல்லணும்.
கண்டிப்பா.
நீ பிரச்சனைக்குரியவன், நானும் பிரச்சனைக்குரியவன், ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து உட்கார வச்சு
இப்ப நம்ம வீட்டு பக்கத்துலயே வச்சுக்குவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் தகராறு அடிச்சு மண்டை உடைச்சிட்டான்.
அடிச்சு மண்டையை உடைச்சிட்டேன்னு வைய. இப்ப நான் மண்டையை உடைச்சவன் ரத்தத்தை ஒழுக விட்டுக்கிட்டு நான் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வைய. யார் அவனை மண்டையை உடைச்சது, அவனை கூப்பிடுறா அப்படின்னு உடனே அங்கிருந்து அவன் போன் நம்பரை வாங்கி உடனே ஏன்டா அவன் மண்டையை உடைச்ச வான் நேரம் வச்சு ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு பயிற்சி பண்ணி தானே கேஸ் போட்டு உள்ள தள்ளுறாங்க.
இரு, யார் மேல தவறு குற்றம் என்னன்னு பார்த்து இது இந்த செக்ஷன், இப்படி இந்த செக்ஷன் உனக்கு போட்டு ரெண்டு பேரும் வழக்கறிஞர் வச்சு பாத்துக்க கோர்ட்ல போய் ஒண்ணு காவல்துறையோட வேலை அதோட முடிஞ்சு போச்சு.
அதோட முடிஞ்சு போச்சா இல்லையா?
சமரசம் என்ற வேலையே காவல்துறை கிடையாது.
கிடையாது.
நீ என்ன குற்றம் செஞ்சிருக்கியோ, என்ன அடிப்படையோ, அது என்ன வார்த்தை பேசினாலோ அது எல்லாத்தையும் சரியா செஞ்சு எழுதி கொண்டு கோர்ட்ல கொடுக்க வேண்டிய வேலை மட்டும்தான் காவல்துறை.
ஆமா, ஒப்படைச்சிட்டு போக வேண்டியதானே.
நீ வந்து இன்னைக்கு போனது போஸ்ட்மேன் வேலை பாக்குறதுக்கு. நீ அங்க போயிட்டு இந்த நாட்டுக்கு என்னமோ ராஜா மாதிரியுமே, நீங்க மட்டும் என்னமோ கடவுள் மாதிரி, நீங்க தான் எல்லாமே எழுதுற மாதிரி எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா
நீங்க என்ன பண்ணணும்? உங்களோட வேலை என்ன?
உங்க வேலையை கடமையை சரியா செய்யுங்க.
அந்த சட்டப்படி என்னவோ அதை மட்டும் செய்யுங்க.
தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்க. அதை மட்டும் பண்ணுங்க.
சரி, இப்ப எல்லாமே சரி பண்ணிட்டீங்க.
ரவுடிசம் பண்ணா எப்படி ஆகுறது?
இப்ப இந்த கேஸை தவிர, இப்ப சீமான கேஸை தவிர தமிழ்நாட்டுல வேற எந்த வழக்குமே இல்லையப்பா.
ஒரு கேஸும் இல்லை.
எல்லாத்தையும் காவல்துறை முடிச்சாச்சு. இப்ப ஒரே ஒரு வழக்கு இது ஒண்ணுதான் இருக்குது.
இது கடைசியா பெண்டிங் இருக்கு போட்டுருக்கு.
உடனே இதையும் வந்து முடிச்சிட போறீங்க, அப்படித்தானே?
அப்படியே நினைக்கணும் போட்டுருக்கீங்க.
வேற எந்த வழக்கும் கிடையாது. இப்படி அதே போல எல்லா வழக்குக்கும் இது வரைக்கும் இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது நிறைய பல வழக்குகள் வந்துச்சு.
சரி. கொடநாடு எஸ்டேட்டு, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு,
கொடநாடு சரி கொலை நடந்தது, கொலை நடந்தது, அது எல்லாத்தையும் வழக்கு முடிச்சிட்டீங்களா?
எந்த வழக்குல எந்த குற்றத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களா?
அதுக்கு இந்த மாதிரி தீர்வு கட்டிக்கிறீங்களா?
ஒண்ணும் கிடையாது.
இப்ப என்ன அண்ணன் செந்தமிழன் சீமான் பார்த்தா அவ்வளவு இலக்காரமா தெரியுதா?
இப்ப சீமானை பார்த்து ஏன் இந்த பையன் பயப்படுறாங்கிறத விஷயத்துக்கு வாங்க
திமுகங்கிறது ஒரு யானை மாதிரி பெரிய உருவா, அது என்ன அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள என்னன்னா நினைச்ச ஒரே தும்பிக்கை வச்சு அடிச்சு தூக்கி வீசிடுவா, எல்லாத்தையும் அழிச்சிருவா, அப்படி அப்படின்னு மிரட்டி கிரட்டி எல்லாம் நாங்க கூட வந்து வச்சுக்கோ, கூட்டணியில் போட்டுருவா அப்படின்னு நினைச்சுக்குது.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அடிச்சு வீசிடலாம் அப்படின்னு. ஆமா ஆமா
இந்த யானையோட போறதுல காதுக்குள்ள போன கட்டெரும்பு இருக்குல்ல, அந்த கட்டெரும்பு அண்ணன் செந்தமிழன் சீமான்.
ஆமா. இவனோட கட்டரும்பு காதுக்குள்ள யானை காதுக்குள்ள போய் பூந்ததுன்னா யானை செத்து போயிருங்க.
யானைக்கு என்ன அந்த நிலைமை இன்னைக்கு திமுகவுக்கு. எத்தனை எந்த பிரச்சனை எடுத்தாலே அதனுடைய ஆணி வேர் எங்க இருக்கு?
ஆமா
திமுக தான் இருக்கு.
ஆமா.
இப்ப அந்த திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான்.
வேற தமிழ்நாட்டுல எந்த கட்சி இருக்குது?
அந்த செந்தமிழன் சீமான் அவர்களை பெண்கள் மூலியமா அவமானப்படுத்திட்டு, ஏன்னா கருத்தியல் முதலுக்கு அங்க விஷயம் இல்ல.
ஆமா. கருத்தியெல்லாம் ஒரு மசிறு அவன்கிட்ட கருத்து இருக்கு, மசிறு இருக்குது அவன்கிட்ட.
இப்ப
மசிறு கூட இல்ல, டோப்பா வச்சிருக்காங்க.
இடைத்தேர்தல்ல அவங்க பணத்தை கொடுத்து பார்த்தாங்க, ஒத்த ரூபா கொடுக்காம 1.5 ரூபா நோட்டீஸ் கொடுத்து 25,000 வாக்கு வாங்கிட்டாங்க.
ஆமா, வாங்கிக்கிட்டு. ஆமா.
இதே 26 தேர்தல்ல எந்த அளவுக்கு வாக்கு வருமே, எந்த அளவுக்கு போவாருன்னே தெரியல.
அதனாலதான் பயந்துகிட்டு இந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க.
இப்ப என்ன பண்ணணும்? மக்கள் மத்தியில இவ்வளவு செல்வாக்கு பேர் வருதா, அப்ப இதை காலி பண்ணணும்.
ஆமா, ஏதாவது ஒரு கட்ட வேற ஏற்படுத்திடணும்
என்ன ஒண்ணு, பெண்கள் வெளியில பண்ணிட்டோம்னா அடே இவ்வளவு மோசமானலா அப்படின்னு மக்கள் நினைச்சுக்குவாங்க.
அப்படின்னு.
அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இந்த கட்சிகள் ஏதாவது அதிருப்தியில் இருக்கிறவங்க இந்த வெளியில போகணும், இந்த உள்ள குறைச்சலா இருக்கிறவங்க எல்லாம் அண்ணனை வெளியில துரத்த நிக்கிறீங்களா, நீ வந்துரு கட்சி, நம்ம கட்சிக்கு வந்துருங்க, வந்துட்டு செய்தியாளர் வச்சு பேட்டி எடுத்து எடுத்து வெளியில போறது, நாம் தமிழ் கட்சியில இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. ஆமா. இப்படியே தான் பண்றது.
முக்கியமான பிரச்சனை எவ்வளவு இருக்கோ அதெல்லாம் பேசுறது இல்ல.
அதை பேச மாட்டாங்க.
நாம் தமிழ் கட்சியிலிருந்து எவனா விலகிட்டான்னா
வள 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 வளன்னு கூப்பிட்டு உள்ள வச்சுக்கிட்டு கும்மி அடிக்கிறதே வேலை
மீடியா என்ன அவன் வீட்டு வாசலே நிக்கு.
அப்படிங்க.
இந்த வேலையெல்லாம் செஞ்சா அண்ணன் இதுக்குள்ள பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா?
திமுகவை குழி தோண்டி புதைக்கிறது சீமான்ங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு.
நல்லா தெரிஞ்சு. இப்ப எங்களை எல்லாம் பார்த்தா பயப்படுற மாதிரி இருக்குதா?
ஆமா, எதுக்கு பயப்பட மாட்டேன்? அப்ப நீ வழக்கு போட்டுக்கப்பா.
நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்க மேல வழக்கு போடுவீங்க.
வெளியில தமிழ்நாட்டுல வெளியில வாடுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. உள்ள செவனேன்னு போய் இருக்கலாம்.
இந்திய நாடு இது சுதந்திரமான நாடு, கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது.
ஆமா,
அது காவல்துறை உங்களுக்கும் இருக்குது, பொதுமக்கள் எங்களுக்கும் இருக்குது.
எல்லாத்துக்கும் இருக்குது, நாங்க மதிக்கிறோம்.
நாங்க சட்டத்தின்படி இது வரைக்கும் நடக்கிறோம்.
ஆமா.
நாங்க மத்த மாநிலங்களாட்ட காவல்துறை அடிக்கல.
ஆமா,
இப்ப இன்ன வெகு சமீபத்துல சொல்ற பாருங்க, பஞ்சமலைக்கு வந்த பரதேசி நாயகி ஈரோட்ல வீராவாயனுங்க அந்த காவல்துறை அடிச்சாங்க.
பீடாவாயன் பான் பராக் வாயன் அடி பின்னி எடுத்துட்டான்.
அதுக்கு என்ன பண்ணானுங்க? அத்தனை பேர்த்து போய் பிடிச்சு அத்தனை பேர்த்து கையை கால உடச்சிட்டீங்களா?
இங்க கூனி குறுகி நிக்கிறாங்க போலீஸ்காரங்க.
அத்தனை பேர்த்து போய் நின்னுக்கிறானுங்க.
ம் ம் ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பு இல்ல.
பஞ்சமலைக்கு வந்தவங்க போய் அவனை போய் நடவடிக்கை இல்லை, துப்பு கிடையாது.
ம் ம் ம்
இங்க என்னடா என்னோட வரிக்காசு வாங்கிட்டு எனக்கு பாதிப்புனா போலீஸைய கை வைக்க, போலீஸ கட்டளையே வச்சுட்டாங்க.
அப்புறம் ஓட ஓட அடிச்சு விரட்டுறாங்க.
இப்ப அது இப்ப ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசம் சுற்றுலா வந்தானுங்க.
ம் ம்
அதுல மது போதையில வந்தானுங்க. அந்த காவலர் வந்து சோதனை பண்ணதுக்கு காவல்துறை அடிச்சாங்க. அன்னைக்கு என்ன புடுங்கினு கேட்டாங்க.
ஆமா போட வேண்டியதான்.
இங்க அந்த மாதிரி வெளியில பேசிட்டு இருக்காங்க.
அப்படி கேட்டா என்ன பேசுவாங்க இல்ல அப்புறம்.
அவன் எல்லாம் என்ன புடுங்கி தள்ளிட்டீங்களான்னு. சுற்றுலா வந்த இந்திக்காரன் வந்தானே அவனுக்கு என்ன மொழி பேசுறான்னு தெரிய மாட்டேங்க. அவனை விட்டு கொடுத்துட்டு
ஒரு விபச்சாரிக்கு இவ்வளவு தூரம் வரிஞ்சு கட்டிட்டு வராங்க.
அது சொந்த நாட்டு மக்களை என்னோட வரிக்காசு வாங்கிட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுன்னா, நீ உனக்கு சம்பளம் கொடுக்கறது நானு, எங்களுக்கு பாதுகாப்பு கொடு.
ஆமா. ம் போலீஸ் போலீஸா இருங்க.
நீ உன் வேலை என்ன?
ம் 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 அதுவும் கிடையாது.
வழக்கு போடுறியா? வழக்கு போடு. இந்த வழக்குக்கு பயந்துக்கிறாளா? எங்க கிட்ட வழக்கறிஞர் கட்சி வழக்கறிஞர் இருக்காங்க.
இருக்க இங்க வந்து எடுத்து போக போறீங்க.
எங்க மேல எவ்வளவு தூரம் கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு எங்க அண்ணன் வெடிச்சு வெளியில வருவா.
அவ்வளவுதான்.
எங்க அண்ணனை நீங்க சாதாரணமா நினைச்சுக்கிறீங்க, அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது.
ம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
நீ என்ன வழக்கு வேணா போடு.
26ல முதலமைச்சர் ஆக்கி விட்டுருங்க இதே மாதிரி பண்ணி.
நாம் தமிழர் கட்சியில 36 லட்சம் வாக்கு இருக்குது.
ம் ஆமா.
அதுல நாங்க ஒரு 2 லட்சம் தொண்டர்கள் இருக்கிறோம். நீ 2 லட்சம் வழக்கு போடு.
போடு,
அடுத்து ஒரு வருஷம் நாங்க நடையா நடக்கிறோம்.
அவ்வளவுதான்.
எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்ல.
நாடு முக்கியம், நாட்டு மக்கள் முக்கியம், அவ்வளவுதான்.
எங்களுக்கு உயிருமே உதிர மயிரும் ஒண்ணுதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
அதனால நீங்க என்ன வழக்கு வேணாலும் போடுங்க, அதை நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
போட்டு பாத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
நீங்க போடுங்க.
ம் ஆமா.
நீங்க சட்டத்தின்படி செய்யறீங்களா இல்ல ஏவல் துறையா செய்யறீங்களான்னு பாத்துப்போ.
பொய் வழக்கு போடக்கூடாது.
போடு, அதையுமே போடு.
அதுதான் போட்டுதான் பாருங்க.
நீங்க பொய் வழக்கு போடுங்க.
ஆமா.
அந்த பொய் வழக்குக்கு பயப்படுற ஆள் இல்ல.
அப்படின்னு யாரும் பஞ்சு இது பண்ண
இன்னைக்கு எவ்வளவு நாளைக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம்? இந்த ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் தான்.
அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம்
26க்கு அப்புறம் திமுகங்கிற ஒரு அட்ரஸே எல்லாம் போக போகுது. தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு தயாராயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்காக வேலை செய்ய வந்த நீங்களே உங்களோட நிலைமையில யோசிச்சு பாருங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா, கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் நியாயம் தர்மத்தை யோசிச்சு பாருங்க. உங்க இஷ்டத்துக்கு ரெவல்யூஷன் பண்ணாதீங்க போலீஸுங்கிற பேர்ல. அது நம்ம சொல்ல வேண்டியது. ஆமா.
நாங்க சட்டத்தை மதிக்கிறோம், காவல்துறையை உயிருக்கு மேல மதிக்கிறோம்.
ம் ஆமா
நீங்க எங்களை மதிக்கிற வரைக்கும்.
ஆமா, அதான் உண்மை.
நீங்க எங்களை மதிக்கலைன்னா
அப்புறம் நாங்களும் ஏதாவது எங்களுக்கு தெரிஞ்ச நாங்க முட்டாள்தனமா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் ஆமா நாங்க ரொம்ப இதுவாத்தான் இருப்போம், அவ்வளவுதான்.
எங்க அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு, பாத்துக்குங்க. சரி,
கட்டுக்கோப்பா தான் இருக்கிறோம். அதை நீங்க கண்ணியமா நீங்களும் காப்பாத்தணும்.
எங்க தலைவனுடைய பேருக்கு தகுந்த மாதிரி எங்க அண்ணனோட வழிகாட்டுதல படித்த பிள்ளைகள் நாகரிகமான அரசியல் செய்ய வந்திருக்கோம்.
ஆமா, பண்ணிருக்கோம்.
அந்த அரசியல் நாங்க நாகரிகமா செய்யறோம்.
ம்
எந்த ஒரு விஷயம்னாலுமே நாங்க அனுமதி வாங்கி தான் செய்யறோம்.
ஆமா
முறைப்படி சட்டத்துக்கு உட்பட்டு அந்த விஷயம் செய்யறோம்.
ஆமா,
எங்களையும் அதே போல வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது.
நாட்டுக்கு நல்லது. ஆமா ஆமா ஆமா.
நன்றி. மீண்டும் மற்றொரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.